எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற ஒரு சத்திய வசனம் என்ன சொல்கிறது? ஒரு மனிதன் தனக்குள் இருக்கிற விசுவாசத்தினால் இந்த உலகத்துல மரித்து அடக்கம் பண்ணாதபடிக்கு உயிரோடு கூட பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தை வாசிக்கிற எத்தனை பேருக்குள்ள ஒருவேளை நானும் மரணத்தை காணாதபடிக்கு தேவனோடு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்கிறது. கவனித்து பாருங்க. நமது ஆண்டவர் என்ன சொல்கிறார்? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். சரி, ஒருவேளை நாம ஏன் விசுவாசித்து பார்க்க கூடாது? நல்லா கவனிங்க. நம்ம எல்லாருடைய மனது என்ன? நிச்சயமாகவே என்றைக்காகிலும் ஒரு நாள் நான் மரிப்பேன், அந்த எண்ணம் தான் எல்லாருடைய உள்ளத்துல இருக்கிறது. ஆனா கர்த்தர் சொன்னாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான். இந்த வசனம் நமக்கு தெரியும். ஆனா அந்த வசனத்தின் அனுபவத்திற்குள் நாம் கடந்து வரவில்லை. அந்த வசனத்தை நம்ம பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் விசுவாசிக்கவே இல்லை. எதற்காக இதை சொல்லுகிறேன் அப்படின்னா, இப்படித்தான் நாம் அநேக காரியங்கள்ல விசுவாசத்தில் தவறுகிறோம். நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொன்னாங்க, உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளுவேன். சங்கீதம் 20:4 சொல்றாங்க. எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில ஆண்டவரே என் மன விருப்பத்தின்படி நான் வாழ்றதுக்கு என்ன ஆசீர்வதிங்கன்னு கேட்குறீங்க? உடனே நிறைய பேர் கை வைத்தீங்க, அண்ணே நான் கேட்டிருக்கேன், பிரதர் நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு கை வைத்துவீங்க. சரி, எதுக்கு கேட்டிருப்பீங்க தெரியுமா? எனக்கு ஒரு வீடு தார ஆண்டவரே, எனக்கு ஒரு கார் தார ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி தார ஆண்டவரே, என் வியாதியை மாற்ற ஆண்டவரே, இப்படிதான் நீங்க கேட்டிருப்பீங்க. பிரியமானவர்களே, we are Christians, we are the followers. நல்ல கவனிங்க, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள். அப்படியானா உங்களில் எத்தனை பேர் விசுவாசத்தினால ஆண்டவரே என்னை ஒரு பரிசுத்தவானாய் மாற்றும், என்னை நீதிமானாய் மாற்றும், என்னை உத்தமனாய் மாற்றும், எத்தனை பேர் நீங்க ஜெபம் பண்ணிருப்பீங்க? கவனிச்சு பாருங்க. நீங்க விசுவாசத்தினால் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லும் பொழுது, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், நான் பரிசுத்தவானாகத்தான் வாழ்வேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் நீதிமானாகத்தான் இருப்பேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் உம்மை போல அப்பழுக்கற்றவனாய் உத்தமனாய் வாழ்வேன். எத்தனை பேர் விசுவாசித்திருக்கிறீங்க?
Test your self. கொஞ்சம் உங்களை சோதித்து பாருங்க. நம்ம எல்லாம் விசுவாசத்தினால இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய பொருள்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய உன்னத அனுபவங்களுக்காக ஜெபிக்க தெரியாதவர்களாக, ஜெபிக்க மறந்தவர்களாக, ஜெபிக்காதவர்களாக இருக்கிறோம். எத்தனை பரிதாபம் பாருங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றிலிருந்து விசுவாசத்தோடு நீங்க ஜெபிங்களேன். உங்களை பரிசுத்தவான்கள் ஆக்குவதற்கு, உங்களை நீதிமான்கள் ஆக்குவதற்கு, உங்களை உத்தமர்கள் ஆக்குவதற்கு, ஒழுக்கமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு, தேவனுக்கு சாட்சியாய் ஜீவிப்பதற்கு, அன்பு நிறைந்த இருதயத்தோடு ஆவியின் கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையோடு வாழ்வதற்கு நீங்க விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்க கூட இருந்து அதிசயங்களை காண பண்ணுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன் ஆண்டவரே. உமது மகிமை வெளிப்படுவதாக, உம்முடைய பிள்ளைகளுக்குள் உன்னத அனுபவங்கள் கடந்து வருவதாக, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் உமது பிள்ளைகளை நடத்துவீராக. உமது பிள்ளைகளின் காரியங்கள் ஜெயமாயிருக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதித்து உமது பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீராக. நன்மை கிருபை உமது பிள்ளைகளை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.